ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியையொட்டி பல்வேறு ஆலயங்களில் நவகிரகங்கள் மற்றும் குரு பகவான் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டத்தில் பல்வேறு ஆலயங்களில் குரு பெயர்ச்சி விழா நடைபெற்ற நிலையில் கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலய மண்டபத்தில் பிரத்யேக யாகசாலை அமைத்து யாக வேள்வி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குரு பகவானுக்கு மஞ்சள் ஆடை உடுத்தி சுண்டல் மாலை அணிவித்து பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சரியாக 5.19 மணியளவில் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்ம சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் கரூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் நவகிரக குரு பகவானுக்கும் தொடர்ந்து பல்வேறு ஆலயத்தில் உள்ள நவகிரக குரு பகவானுக்கு இன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் பல்வேறு ஆலயங்களில் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.
நம குருவா தேஷம் பிராப்தி குரு பூஜாஞ்சக மகேந்திரத்ரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு துர்வாரிஷ்டேஷம் பிராப்தி குரு பூஜாஞ்சகாரய குருத்யானம் பிரபத்யாமி. புத்திரபீதோபசாந்தயே பிரஸ்வரமூர்த்தயே நமः. ஆதித்யாதனா கோரேभ्यो நமः. கோரகோரதரே சர்வே நமः. வீரத்ரம் பிரதே நமः. பிரஸ்வரயே நமः. ஆஞ்சிரடாரய நமः. மகாரயம் நமः. சிராரய நமः. காலாரய நமः. கோணாரய நமः. கிருத்ரவாணய நமः. க்ஷத்ரு பிரஸ்வத்யாதனாரய நமः. பிரஸ்வரமூர்த்தயே நமः. வியோமவ்யாபினே நமः. வியோமரூபாரய நமः. சர்வவியாபினே நமः. சிவாரய நமः. அனந்தாரய நமः. தர்மாரய நமः. ஞானாரய நமः. சுரா பிரியாங்குலோ வீரம் சுகதம் யமுனோரமாத்மேயம் சர்வதேவானாம் தோபோயம் பிரதிக்ராம் பிரஸ்வத்யாதனாய நமः. ஆதேவ்யாதனாரய நமः. சுராச்சார்யாய மகேந்திரத்ரேஷ்டாய தன்னோ குருப்ரதோ பிரஸ்வரமூர்த்தயே நமः. மகாதேவ்யாதனார பிரஸ்வரமூர்த்தயே நமः. மகாதேவ்யாதனாரய நமः. ரியாங்குலோவே சுகதம் யமுனோரமாத்மேயம் சர்வோர்மஹே ரோயே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ரமணோ ததாதி குபேராய வை ரமணாய மகாராஜாய நமः. வரஸ்வத்யாதனா.